Good evening guys. அதாவது இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அது எப்பவுமே வந்து பாசிட்டிவாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இருக்கணும். பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு இங்கிலீஷில் வந்து ஆப்டிமிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆப்டிமிசம் அப்படின்னா என்ன அப்படின்னா, எப்பவும் நல்லதே நடக்கும், எது நடந்தாலும் ஆல் is well அப்படிங்கிறத ஒரு தியரியை சேர்ந்தது தான் ஆப்டிமிசம் அப்படிங்கிறது. எஜுகேஷன் பற்றி நிறையா பிலாசபர்ஸ் வந்து நிறையா தகவல்களை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் எனக்கு பிடிச்ச ஒரு பிலாசபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, education is a most powerful weapon by which we can change the society. இதை சொன்னது யாரு அப்படின்னா நெல்சன் மண்டேலா அப்படிங்கிறவர். அதுக்கு என்ன தமிழ் மீனிங் பார்த்தீங்கன்னா, கல்வி இதுதான் ஒரு மிக சிறந்த ஆயுதம். எதுக்கு சமூக மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா கல்வியை விட ஒரு மிக சிறந்த ஆயுதம், ஒரு தலை சிறந்த ஆயுதம் எதுவும் கிடையாது. கல்வி ஒன்றுதான் சமூக மாற்றத்திற்கான ஒரே ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இதை பத்தி ஏன் பேசுறேன் அப்படின்னு யோசிக்க வேண்டாம். என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்து டென்த்து டுவெல்த்து ரிசல்ட் வந்து வந்திருந்தது. அதை வந்து நம்ம என்ன சொல்றது, வழக்கம் போல மாணவிகள் முதலிடம், இந்த மாவட்டம் ஃபர்ஸ்ட் செகண்டு அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல ரிசல்ட் எல்லாம் வந்திருந்தது. இதுல வந்து இன்னும் வந்து நம்ம கவர்மெண்ட் பிரகாரம் வந்து ரேங்கிங் சிஸ்டத்தை ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில அது வந்து ஒழிக்கலாம் படலை. மார்க் எல்லாரும் பார்க்க தான் செய்யறாங்க. மார்க் மேல ஒரு மோகம் வந்து யாருக்குமே குறையல. அதுவும் இந்த கம்மியா மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் மிகப்பெரிய அது ஒரு டார்ச்சராகவே இருக்கு. பேரண்ட்ஸ் சைடுன்னு பார்த்தோம் அப்படின்னா, தான் பிள்ளைகள் மார்க் குறைஞ்சிருச்சு அப்படிங்கும்போது அவங்களும் வருத்தப்படுறாங்க. அவங்க கோபத்தை பிள்ளைங்க மேலே காட்டுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் மேலேயும் தப்பு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கு. ஆனால் அதே சமயம் பேரண்ட்ஸ் சைடும் சில பல தப்புகள் என்ன செய்யுதுன்னா இருக்கு. இப்போ எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பேரண்ட் வந்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நல்லது கெட்டது சொல்லலாம். அது இந்த டூ கே கிட்ஸ் அப்படின்னு சொல்ற பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் அப்படிங்கிறது சூப்பராக பிடிக்க மாட்டேங்குது. அது வந்து அதுவே பல ஆபத்துகளுக்கு காரணமாக அமையுது. அது மாதிரி மார்க் கம்மியாயிருச்சுன்னா அதை ரொம்ப போட்டு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டே இருக்காங்க. என்னால் முடியல வைக்கல, பயிற்சி பயிற்சி போனது போனது தான். அதை பற்றி யாருமே கவலைப்படாதீங்க. நமக்கான வழிகள் வந்து கண்டிப்பாக நமக்குன்னு ஒன்று என்ன இருக்குதோ அது இருக்கும். Everyone has a talent. கண்டிப்பாக அந்த டேலண்ட் வச்சு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையில கண்டிப்பாக முன்னேறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையை ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. இன்னொரு முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தா, இந்த இதை வச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. தயவு செய்து இதை பற்றி ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஏன் அப்படின்னா, நம்ம நாட்டில் வந்து எஜுகேஷனுங்கிறது ரெண்டு விதமாக இருக்குது. அதாவது டேலண்டாக இருக்கிறவங்களுக்கு எக்ஸாம் எழுதி போய் அவங்க முன்னேறதுக்கும் வழி இருக்கு. அவங்க இல்லை அப்படியா மார்க்கே கம்மியாக இருக்கு, உன்னை பணம் இருக்கா, அந்த பணத்தை வச்சு நீ எந்த காலேஜில் வேணாலும் சேரலாம், டொனேஷன் கொடுத்து சேரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கல்வி முறை தான் நம்ம நாட்டில் வந்து இன்னைக்கு வரைக்கும் நிலவிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி படித்த படிப்புக்கு உண்டான வேலை அப்படிங்கிறது நம்ம மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமது நாட்டில் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், நீங்களும் சர்ச் பண்ணாலும் பார்த்துக்கோங்க, படித்த படிப்புக்கு யாருமே வேலைக்கு போனவங்களோட எண்ணிக்கை மிக மிக குறைவு தான். எப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இன்ஜினியரிங் முடிச்சுக்கிட்டு கொத்தனார் வேலை பார்க்குறவங்க அதிகமாக இருக்காங்க. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு புரோட்டா மாஸ்டராக இருக்கிறவங்க இருக்காங்க. எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி முடிச்சுட்டு பெயிண்ட் அடிக்க போகிறவங்களும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதே சமயத்தில் ஒரு பாலிடெக்னிக் முடிச்சுட்டு ஒரு பெரிய கம்பெனியில் போய் இன்ஜினியரோட அதிகமாக சம்பளம் வாங்குறவங்களும் என்ன செய்கிறாங்கன்னா இருக்கிறாங்க. எந்த ஒரு படிப்புமே மட்டமானது இல்லை அந்த சமயத்தில். அதுக்காண்டி நம்ம எந்த ஒரு படிப்பையும் குறைச்சி என்ன செய்யக்கூடாதுன்னா இடம் போடக்கூடாது. நம்ம திறமைக்கு நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சூஸ் பண்ணி கரெக்டாக படிங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து கல்வி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. அந்த கல்வியோடு சேர்த்து நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, உங்கள் கூட ஒரு அறுபது பேர் எழுபது பேர் கண்டிப்பாக காலேஜஸில் படிப்பாங்க. அறுபது விதமான ஃபேமிலிஸ்லேருந்து அவங்க என்ன செஞ்சுருப்பாங்கன்னா வந்திருப்பாங்க. போனோம், படித்தோம், வந்தோம், காம்படிஷன் போனோம், ஜெயித்தோம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் அந்த அறுபது பேர் குடும்ப சூழ்நிலையும் பாருங்கள். நல்லா ரிச்சானவங்க இருப்பாங்க, மிடில் கிளாஸ் இருப்பாங்க, ஏழைகள் எல்லாருமே இருப்பாங்க. எல்லா குடும்ப சூழ்நிலையும் தெரிஞ்சு அனுசரித்து வரணும். ஏன்ட்ட இது அந்த மாதிரி பழக்கங்களை வந்து இப்போ இருக்கிறவங்க பண்ணுறதே இல்லை. எனக்கு டேலண்ட் இல்லை அப்படின்னா உடனே சூசைட் பண்ணிடுவோம், வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. பேரண்ட்ஸு சொல்கிறது எனக்கு நடக்கலை, எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கல, நீட்டில் நான் மார்க் குறைஞ்சிட்டேன், சூசைட், எதுக்கு எடுத்தாலும் சூசைட் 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 அப்படிங்கிற மாதிரி ஒரு இப்போ யோசனை வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இருக்குது. சூசைடு மாதிரி ஒரு மிகப்பெரிய ஸ்டூபிடிட்டி வந்து வேர்ல்டில் எதுவுமே கிடையாது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இருக்கிற உலகம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வேற உலகத்துக்கு போயிடுவோம்னு சொல்லி நம்ம நம்மளே அழிச்சிக்கிறோம். அதுக்கு பேர் தான் சூசைட். யாருக்கு தெரியும்? நமக்கு தெரியுமா அந்த உலகம் நல்லா இருக்குன்னு? இதோட மோசமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க இப்படின்னு ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அந்த சூசைட் அப்படிங்கிறத தவிர்க்கலாம். தயவுசெய்து சூசைட் பண்ணுற எண்ணத்தை ஃபஸ்ட்டு இந்த ஜென்ரேஷன் கைவிடுங்க. இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அதெல்லாம் பண்ணுறது வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. அது ஒரு டேலண்ட் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே சமயம் அந்த மாதிரி பழக்கங்களுக்கு அடிக்ஷன் அப்படிங்கிறது தயவு செய்து ஆகாதீங்க. So think positive, make positive, everything எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அப்புறம் வேறு எந்த டாபிக் பற்றி பேசணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.